நான் நடந்தால் நடை அழகு அழகு, நான் சிரித்தால் சிரிப்பழகு அழகு, நான் பேசும் tamil அழகு அழகு, நான் மட்டும்தான் அழகு அழகு அழகு. ஐயோ, இது எப்படி சொல்லுவேன், யார்கிட்ட சொல்லுவேன்? இன்னைக்கு ஓவியம் வரட்டும், வந்தேன்னு அவகிட்ட தான் சொல்லணும். ஐயோ, என்னை பார்த்து அழகா இருக்குன்னு சொல்லிட்டாங்களே, எனக்கு ஒரே சந்தோஷமா இருக்குது. ஏட்டி என்னடி சத்தம் அங்க ஒரே அங்கேயும் இங்கேயும் ஆடி ஆடி குதிச்சிட்டு இருக்கிற, என்னடி உனக்கு? ஏடி ஓவியா, எனக்கு ஒரே ஜாலியா இருக்குடி. ஏன் தெரியுமா? இன்னைக்கு என் கிளாஸ்ல என்னை பார்த்து ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்லிட்டாங்கடி. யாரு சொன்னது? அந்த ராசாத்தி டீச்சரா? கண்ணாடி போட்டிருக்காது, அதை அவனை பார்த்துட்டு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் பெருசா எடுத்துக்காதடி. போட்டி எங்க தூர. இன்னைக்கு ஏன் இப்படி கொஞ்சம் அழகா தெரிஞ்சவனுக்கு தெரியுமா? சீக்கிரம் நான் சொல்ல மாட்டேனே. ஆமா, இவளுக்கு மனசுல பெரிய ஐஸ்வர்யா ராயின்னு நினைப்பு, ரொம்ப அழகு. போட்டி எங்க தூரம், எனக்கு வேலை இருக்குது. ஏடி ஓவியா, ஏன்டி இப்ப கோவப்படுற? உன்னை இப்ப நான் என்ன சொன்னேன்? நான் கொஞ்சம் விட கொஞ்சம் அழகா இருக்குன்னு உனக்கு பொறாமையா இருக்குல்ல? ஆமா, பெரிய பொறாம. போட்டி எங்க தூர. ஏட்டி அங்க என்னடி சத்தம்? ரெண்டு பேரும் நேரம் நெய் நெய் நெய்ன்னு கத்திக்கிட்டே இருக்கீங்க. எம்மா நீ சொல்லுமா, எங்க ரெண்டுல யாரும்மா ரொம்ப அழகா இருக்காங்க? எம்மா நான் தானம்மா நல்லா இருக்கேன். எம்மா நல்லா பார்த்து சொல்லுமா, நான் தானம்மா நல்லா இருக்கேன். என் மக்களே, என் ரெண்டு பிள்ளைகளுமே நல்ல அழகுதான் மக்களே. அது என்ன, நான் நல்லா இருக்கேன் நீ நல்லா இருக்கேன், ரெண்டு பிள்ளைகளுமே காண கொள்ளாத அளவுக்கு நல்ல அழகா இருக்கீங்க மக்களே. எனக்கு தெரியும்மா, அவ கடைக்குட்டி இல்ல, நீ அவளை தான் நல்லா இருக்கேன்னு சொல்வேன், நீ அவளை தான் கொஞ்சுவ, உனக்கு அவ தானே செல்ல பிள்ளை. இனி வராத, நான் உனக்கு பாத்திரம் தேய்ச்சி தர மாட்டேன், வீட்டையும் பெருக்கி தர மாட்டேன், சரியா? கொள்ளலாம், நான் போறேன். மக்கள் இப்ப நான் என்ன சொன்னேன்? பிள்ளைக்கு கோவம், என் பிள்ளைகள் ரெண்டு பேருமே அழகு தானே சொன்ன, அதுலயே நீ கோவப்பட்டுட்டு இருக்க. நான் அவளை மட்டுமே அழகுன்னு சொன்னேன், என் பிள்ளை நீயும் தான் அழகு. எம்மா நீ பயப்படாம சொல்லுமா, உனக்கு என்ன தானம்மா பிடிக்கும்? என்ன பிடிக்குமா? அவளை பிடிக்குமாம்மா? என்ன தானம்மா பிடிக்கும்? நான் தானம்மா நல்லா இருக்கிறேன். ஏடி மாத்தி மாத்தி நான் நல்லா இருக்கேன்னா நீ நல்லா இருக்கேன்னு கேட்கறத விட்டு ஒருத்தி போய் வீட்டை பெருக்கு ஒருத்தி போய் பார்த்துந்தே. இப்போ நானும் பார்த்துட்டு இருக்கேன், வந்தது வராம சும்மா நேரம் நான் நல்லா இருக்கேன் நீ நல்லா இருக்கேன். நான் சொல்றேன் என் ரெண்டு பிள்ளைகள் அழகுன்னு, பின்ன பின்ன மறுபடி கேட்டுட்டு இருக்கே, போங்கடி ரெண்டு பேரும். எனக்கு தெரியுமா, உனக்கு அவ தான் கடைக்குட்டி பிள்ளைல, அவ்வளோதான் பிடிக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். என்ன உனக்கு பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும். நான் வந்து நல்லா இருக்கணும்னு கேட்டேன் எனக்கு திட்டுறல, அவளை மட்டும் நீ என்ன கொஞ்சம் போ. அச்சோ மக்களே, நீ என்ன மக்களே இங்கே பேசுறது? நான் உன்னை தவ இருந்து பெத்த பிள்ளை மக்களே, ரெண்டு பிள்ளைகளும் அழகுதான், ரெண்டு பிள்ளைகளும் ரெண்டு ஐஸ்வர்யராய் பிள்ளைங்க. இப்படிலாம் பேசக்கூடாது மக்களே, அம்மைக்கு மன சங்கடப்படல, இப்படிலாம் பேசாதீங்க மக்களே. சரிம்மா, மூஞ்சி இப்படி வைக்காதம்மா, சும்மா நம்ம கேட்டால் நாங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு ஐஸ்வர்யராய், உங்களுக்கு தெரியுமா? நீ மூஞ்சி அப்படி வைக்காதம்மா, சரிம்மா.